அனைவருக்கும் வணக்கம். தமிழன் வர்மக்கலை சிலம்பம் பயிற்சி பள்ளியிலேருந்து நான் உங்கள் பாஷா. இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வால்வீச்சு பாகம் இரண்டு, அதை தான் பார்க்க போகிறோம். வால்வீச்சுக்கான முதல் பயிற்சி காணொலியை வந்து நான் ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்க்காத நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்து கவனமாக பயிற்சி செய்துக்கோங்க. இது வால்வீச்சு பயிற்சியில் பாகம் இரண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சுவடு முறையில் வெட்டு பயிற்சி எப்படி செய்யணுன்றத நான் செய்து காட்ட போகிறேன். வால்வீச்சில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயிற்சிகள் இருக்குது. இது சாதாரண ஒரு வெட்டுக்கான பயிற்சி மட்டும்தான். இந்த பயிற்சியை வந்து எப்படி நான் சுவடுல செய்யணுன்றத காட்டுறேன். பாகம் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை சுவடு மற்றும் ஒற்றை சுவடு பாகம் இரண்டு, அது ரெண்டுத்தையும் பயன்படுத்தி நான் எப்படி செய்யணுன்றத நான் வந்து செய்து காமிச்சிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கோண சுவடு மற்றும் கருப்பட்டி சுவடு, அதாவது கருப்பட்டி சுவடில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு கால்மானம் பயன்படுத்தி செய்ய போகிறேன். முக்கோண சுவடில் பதினைந்து கால்மானம் பயன்படுத்தி எப்படி செய்யணுன்றத செய்து காட்டுறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு கால்மானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருப்பட்டி சுவடில் வந்து பார்த்திங்கன்னா நான் செய்து காட்டுறேன். பதினாறு சுவடில் எப்படி நம்ம செய்யணும், நான்கு திசைக்கு எப்படி செய்யணும் அப்படின்றத செய்து காட்டுறேன். அதுக்கப்புறமா முக்கோண சுவடு செய்து காட்டுறேன். ஏன்னா ஆரம்பத்திலே முக்கோண சுவடு செய்தோன்னா உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். முக்கோண சுவடு மற்றும் கருப்பட்டி சுவடு இது ரெண்டுத்தையும் பார்த்து பயிற்சி செய்யாத நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கான லிங்கை தரேன். அதை பார்த்து பயிற்சி செய்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த வால் பயிற்சியை வந்து நீங்கள் செய்யலாம். இது போல் ஒரு பயிற்சிக்கான இரண்டு வால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வால் கிடைக்கல அப்படின்னா கம்புகளை வச்சு கூட நீங்கள் பயிற்சி செய்யலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதினாறு கால்மானம் செய்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் செய்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வெட்டு போடணும். அதாவது எந்த காலை தூக்கி வைக்கிறோமோ அந்த கையை பயன்படுத்தி, அதாவது வலது காலை தூக்கி வச்சேன்னா வலது கையை பயன்படுத்தி தலைக்குரல் போட்டு ஒரு வெட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யணும். இடது காலை தூக்கி வைக்கும்போது இடது கையை பயன்படுத்தி இது போல் தலைக்குரல் செய்து ஒரு வெட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டணும். சரிங்களா? இது ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி தான். நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு எளிமையாக வந்து பார்த்திங்கன்னா வரும். இப்போ செய்கிறோம் பாருங்க.
நான்கு திசைக்கு செய்கிறேன் பாருங்க. இடது காலை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வைக்க போகிறேன். அதனால இடது பக்கம் ஒரு வெட்டு, வலது காலை தூக்கி வைக்கிறதுனால வலது பக்கம் ஒரு வெட்டு, மறுபடியும் வலது காலை தூக்கி வைக்க போகிறேன். மறுபடியும் இடது காலை தூக்கி வைக்கும்போது ஒரு வெட்டு. இப்போ நான்கு கால்மானத்தில் நான் செய்து பார்த்துருப்பீங்க. இப்போ பதினாறு கால்மானத்தில் எப்படி செய்யணுன்றத காட்டுறேன் பாருங்க. இப்போ ஒவ்வொரு திசையாக நான் செய்கிறேன் பாருங்க. ஒரு திசையில் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த திசைக்கு போகணும். அடுத்த திசையில் எந்த காலை தூக்கி வைக்கிறோமோ அதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டு வந்து செய்யணும். எந்த காலை தூக்கி வைக்கிறோமோ அந்த கையை பயன்படுத்தி ஒரு வெட்டு அந்த இடத்துல வெட்டணும். மறுபடியும் செய்கிறோம் பாருங்க. இப்போ அடுத்த திசைக்கு நம்ம வந்து செய்யணும். நான் உங்களுக்கு மெதுவாக செய்து காமிச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ அடுத்த திசைக்கு வந்து திரும்ப போகிறேன். இப்போ மறுபடியும் அடுத்த திசைக்கு, இப்போ மறுபடியும் ஆரம்பித்த திசைக்கு நம்ம வரப்போகிறோம். வந்ததுக்கப்புறமா மறுபடியும் இதே போல் செய்யணும். இது போல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கால் மானத்துக்கான பயிற்சி, சரிங்களா? இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோண சுவடலை நான் செய்து காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து கால் மானம் வரும். மெதுவாக செய்கிறேன் பாருங்க. இது போல் செய்யணும். நான் மறுபடியும் செய்கிறேன் பாருங்க. இப்போ அடுத்த திசைக்கு வந்து திரும்ப போகிறேன். இப்போ அடுத்த திசைக்கு இப்போ மறுபடியும் அடுத்த திசைக்கு திசை திரும்பும்போது தெளிவாக திரும்பணும். திரும்பும்போது இந்த வெட்டானது வரணும். இப்போ நான் ஆரம்பித்த இடத்துக்கு மறுபடியும் வந்துட்டேன். இது போல் நம்ம வச்சு முடிக்கிறதுக்காக இது போல் வச்சு முடிக்கணும். இந்த காணொலியை மெதுவாக பாருங்க. முக்கோண சுவடு மட்டும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலை தூக்கி வைக்கிறோமோ அதற்கான வீச்சை போட்டு நம்ம வச்சா போதுமானது. மெதுவாக செய்யுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களாலையும் வேகமாக செய்ய முடியும். இந்த வால் பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெட்டுக்கான பயிற்சி மட்டும்தான். இன்னும் நிறைய பயிற்சிகள் வந்து இருக்குது. இந்த பயிற்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. மேலும் நிறைய காணொலிகளை வந்து நான் உங்களுக்கு வால் பயிற்சியில் தரேன். இந்த பயிற்சியை வந்து தயவுசெய்து முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம்.